அனைவருக்கும் வணக்கம். வாழ்க தமிழ், வளர்க நாடகக்கலை. ஆரணி மாநகரம் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர். வைகாசி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை 11/6/2025 நமது நாடக மன்றங்கள் எந்தெந்த கிராமத்துக்கு போகுது என்று பார்க்கலாம். ரோஜா நாடக மன்றம். ரோஜா நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா வெய்தர் அகரம், வெய்தர் அகரம் மாம்பாக்கம், வெய்தர் அகரம் மாம்பாக்கம். ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா மருவத்தூர்லேருந்து தோய்ப்பேடு ரூட்டில் போனீங்கன்னா வெய்தர் அகரம் மாம்பான்னு கேட்டால் சொல்லுவாங்க. ரோஜா நாடக மன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். மனோ நாடக மன்றம். மனோ நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா காப்பலூர் காலனி. காப்பலூர் காலனி ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா போலூர்லேருந்து செங்கல் ரூட்டில் போனீங்கன்னா பேட்டை முருகர் கோயிலாண்டே லெஃப்ட் எடுத்தீங்கன்னா காப்பலூர் காலனி என்ற கிராமத்தில் மனோ நாடக மன்றத்தினால் இன்றிரவு நாடகம் நடைபெறும். புனிதா நாடக மன்றம். புனிதா நாடக மன்றம் ஏன்னு பார்த்தீங்கன்னா திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா கிளியனூர்லேருந்து பாண்டி ரூட்டில் போனீங்கன்னா திருச்சிற்றம்பலம் என்ற கிராமத்தில் புனிதா நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். நமது ரூபிணி நாடக மன்றம். ரூபிணி நாடக மன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாக்கம். ஆர்ப்பாக்கம் ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அவலூர்பேட்டை மங்களம் ரூட்டில் போனீங்கன்னா ஆர்ப்பாக்கம் என்ற கிராமத்தில் ரூபிணி நாடக மன்றத்தினால் நாடகம் நடைபெறும். ஜெயமாலினி நாடகமன்றம். ஜெயமாலினி நாடகமன்றம் எங்கன்னு பார்த்தீங்கன்னா மேட்டுப்பற்கள். மேட்டுப்பற்கள் இது ரூட் எப்படின்னு பார்த்தீங்கன்னா அச்சரப்பாக்கத்துலேருந்து நடுப்பழனி ரூட்டில் போனீங்கன்னா இன்று இரவு மேட்டுப்பற்களில் ஜெயமாலினி நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். தாமரை நாடகமன்றம். தாமரை எங்கன்னு பார்த்தீங்கன்னா நம்பர் 147 ஏறுபாக்கம் ரூட்டு மதுராந்தகத்திலிருந்து திருக்கைக்குன்றம் ரூட்டில் போனீங்கன்னா ஏறுபாக்கம் என்ற கிராமத்தில் இன்று தாமரை நாடகமன்றத்தினால் நாடகம் நடைபெறும். ஆனந்தி நாடகமன்றம். ஆனந்தி எங்கன்னு பார்த்தீங்கன்னா கலையாம்பாடி, அதாவது கனலம்பாடி ரூட் எப்படி பார்த்தீங்கன்னா திருவண்ணாமலை. நமது சஞ்சய் நாடகமன்றம். சஞ்சய் எங்கன்னு பார்த்தீங்கன்னா கன்னிகாபுரம். இது ரூட் வந்து கூட்டியேற்பட்டு. சரவணா வெற்றிவேல் நாடகமன்றம் சின்ன மண்ணலி, சின்ன மண்ணலி பேரம்பாக்கம். காயத்ரி நாடகமன்றம் விளக்கந்தாங்கல், விளக்கந்தாங்கல் வெய் நாயுடுமங்கலம். காயத்ரி நாடகமன்றத்தினால் இன்று இரவு நாடகம் நடைபெறும். இன்று இத்தனை நாடகங்கள் தான் நாடகம் இருக்குது. நாடகக்கலையை பாருங்கள், நாடகக்கலைக்கு ஆதரவு கொடுங்க. என்றும் அன்புடன் டி. ஆனந்தன் நாடக அமைப்பாளர்.